உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலும் கரைய பார்த்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. வாட காத்து வீச பார்த்து அலைய எதிர்த்து வளைய போட்டு மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது முத்தையா, கரை மீண்டு வர காவல் உந்தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்முருகா, தினமுனக்கு நன்றி சொல்வேன் மால்மருகா. திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பெழுது நலம் எனவே வடிவழகா. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலும் கரைய பார்த்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. சமுத்திரம் போன மச்சான் செவத்தோட திரும்பி வர, சமுத்திர சாமி உந்தன் சன்னதிய வேண்டி நின்றேன். ஒத்தையில தவிக்க விட்டு பெத்த புள்ள உறவை விட்டு கடலுக்கு போன மச்சான் கரையேற ஏங்குகிறேன். காத்து கொஞ்சம் பலம் அடைந்தான் கட்டு மரம் ஆடும் ஐயா, ஏழை எங்கள் குடிசையெல்லாம் வெட்ட வெளியாகும் ஐயா. செந்தூரில் நீ இருக்க என்ன குறை நேரும் ஐயா, கோயில் மணி கேட்டிருந்தா வாழ்வில் இல்லை துன்பம் ஐயா. வலையில் வந்து வீழ்ந்திடணும் மீனு, விலை போனா பசிக்கு அது சோறு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலும் கரைய பார்த்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்முருகா, தினமுனக்கு நன்றி சொல்வேன் மால்மருகா. திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பெழுது நலம் எனவே வடிவழகா. தென்னை ஒன்று நட்டு வச்சு தண்ணீரை தினம் இறைச்சோம், பின்னால பழம் தருன்னு அண்ணாந்து பார்த்து நின்னோம். கண்ணீரை தேக்கி வச்சு உள்ளத்துல பாய்ச்சி வச்சோம், உப்பாக விளையும்னு ஊர் பார்க்க ஏங்கி நின்னோம். தென்னை இலை கந்தன் உன்னை எண்ணத்துல வச்சு புட்டோம், பக்தி என்னும் நீர் இறைச்சி வேர் பிடிக்க பாடுபட்டோம். உப்பளமா உன் தளத்தை உள்ளத்திலே வச்சு புட்டோம், கண்ணீரை காலடியில் காணிக்கையா சேர்த்து புட்டோம். மெழுகனவே உருகுகிறோம் முருகா, அழுகை வர பார்ப்பது உன் அழகா. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலும் கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்முருகா, தினமுனக்கு நன்றி சொல்வேன் மால்மருகா. திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பெழுது நலம் எனவே வடிவழகா.
சொத்து பத்து சேர்த்து வைக்க சித்தத்தில் இடமும் இல்லை, பத்து ஒன்று போடாம பார்த்திடத்தான் வேண்டுகிறேன். முத்துமணி ரத்தினமே மூணு வடம் தேவையில்லை, முப்பொழுது உந்தையவே இருந்திட விரும்புகிறேன். ஆழக்கடல் இறந்து அரசாள வேணும் ஐயா, அதுபோல என் மனசில் குடியேற வாரும் ஐயா. சம்கார நேரத்தில் சமுத்திரம் பின் வாங்கும், சந்தோஷ திருநாளில் நல்லருள தாரும் ஐயா. முருகன் என்றே முழங்குது என் மனசு, கடலை போல உன் கருணை பெருசு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலும் கரையை பார்த்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வேன் மால் மருகா. திருவரியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பெழுது நலம் எனவே வடிவழகா. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலும் கரையை பார்த்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா, இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா.